நிறைய பேருக்கு என்ன பண்ண தெரியும், இவங்கள தெரியும். இவங்க எப்படி போதிப்பாங்க, நல்லா ஸ்ட்ராங்கா என்ன பண்ணுவாங்க, வசனத்தை வந்து சொல்லுவாங்க. தப்புனா இதுதான் தப்பு அப்படின்னு என்ன பண்ணுவாங்க, ஸ்ட்ராங்கா சொல்லுவாங்க. அவங்க பேர் என்ன? அகஸ்டின் ஜெபக்குமார் அங்கிள். நீங்களாம் சொல்லுங்க, அகஸ்டின் ஜெபக்குமார் அங்கிள். ஓகேவா? இவங்க பேரு அகஸ்டின் ஜெபக்குமார். அண்ணா நெக்ஸ்ட், அவங்க பிறந்தது வந்து tirunelveli யில தான் பிறந்தாங்க. இங்க யாரெல்லாம் திருநெல்வேலிக்காரங்க இருக்கீங்க? அப்பா எவ்வளோ பேர் இருக்கீங்கல்ல.
எல்லாம் எங்க ஊருக்காரங்க தான்.
அப்பா அவங்க என்ன, அவங்களும் என்ன பண்றாங்க, tirunelveli யில தான் பிறந்தாங்க. அவங்க இன்ஜினியரிங் முடிச்சுட்டு ஒரு ஒர்க் பண்ணிட்டு இருந்தாங்க சென்னையில. ஓகேவா? எங்க படிச்சுட்டு, எங்க ஒர்க் பண்ணாங்க?
சென்னை.
சென்னையில இன்ஜினியரிங் முடிச்சிருக்காங்க. யாரெல்லாம் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கீங்க?
நீ இன்ஜினியர் தானடா?
இல்லையா? யாருமே இல்லையா இன்ஜினியரிங்? ஐயோ
இங்க இருக்கான். கள்ள ஓட்டு.
இருக்காங்க. எங்க செட்ல இருந்து இருக்காங்க. இருக்காங்க, நிறைய 2-3 பேர் இருக்காங்க இன்ஜினியரிங். அந்த அங்கிள் என்ன பண்ணாங்க, இன்ஜினியரிங் முடிச்சுட்டு நல்லா பெரிய பெரிய, நல்லா என்ன பண்ணலாம், நல்லா பெரிய பெரிய வேலைக்கு போய் நல்லா சம்பாதிச்சு நல்லா செட்டில் ஆகணும்னு நினைச்சிருப்பாங்க தானே. எல்லாரும் இன்ஜினியரிங் முடிக்கும் போது அப்படிதானே நினைச்சிருப்போம். அதே மாதிரிதான் அந்த அங்கிளும் நினைச்சிட்டு என்ன பண்ணிருப்பாங்க, சென்னைக்கு வந்தாங்க. அப்ப சென்னைக்கு வரும்போது அவங்க என்ன ஆச்சு, கொஞ்சம் கொஞ்சமா சின்ன சின்ன ஊழியங்கள், இதே மாதிரி நாங்க சில்ட்ரன்ஸ் மினிஸ்ட்ரி பண்றோம். அவங்க என்ன பண்ணாங்க, அதே மாதிரி சில்ட்ரன்ஸ் மினிஸ்ட்ரி, யூத் மினிஸ்ட்ரி, அவங்களுக்கு எங்கெங்கெல்லாம் தெரியுமோ அங்கெல்லாம் என்ன பண்ணாங்க, சின்ன சின்ன ஊழியமா பண்ணாங்களாம். அவங்க ஒர்க் பண்ற கம்பெனிக்கு ஆப்போசிட்ல ஒரு சின்ன எம்டி பிளேஸ் இருக்குமா, அந்த எம்டி பிளேஸ்ல கூட அவங்க என்ன பண்ணுவாங்களாம், சில்ட்ரன்ஸ்க்கு கொஞ்சம் கொஞ்சமா ஒவ்வொரு ஊழியமா பண்ண ஆரம்பிச்சாங்களாம். அந்த கொஞ்ச நாளைக்கு அப்புறம் இப்ப அந்த இடத்துல ஒரு பெரிய சர்ச்சே கட்டியிருக்காங்க. அவங்க சின்ன ஊழியம் பண்ண இடத்துல ஒரு பெரிய சர்ச் கட்டப்பட்டிருக்குன்னா எவ்வளவு பெரிய அதிசயமான விஷயம் இல்ல? அதே மாதிரி அப்ப சின்ன சின்ன ஊழியமா பண்ணிட்டு இருந்தாங்களா. ஒரு வாரத்துல ஒரு 800 பிள்ளைங்க கிட்டயாவது அவங்க என்ன பண்ணுவாங்களா, மீட் பண்ணி ஊழியம் பண்ணிட்டு இருந்தாங்களாம். அதே மாதிரி அவங்களுக்கு இன்னொன்னு ஒரு பழக்கம் ரொம்ப இருந்துச்சு, ஃப்ரைடே நைட்டு ஃபுல் ப்ரேயர் பண்ணிட்டே இருப்பாங்களாம். ஃப்ரைடே யாருக்கெல்லாம் தூங்கிட்டு இருக்கிறது ரொம்ப பிடிக்கும்?
எல்லாரும்
தூங்கிட்டு இருக்கிறது அங்கிளுக்கு ரொம்ப பிடிக்குமா? ஸோ அந்த அங்கிள் என்ன பண்ணாங்க, நைட்ல நம்மளால முழிச்சிட்டு இருக்க முடியுமா? காலையில அவ்வளோ வேலை பார்க்குறோம், நைட் யாராவது முழிச்சிருந்து ப்ரேயர் பண்ண முடியுமா? அப்படிதானே முடியும்.
காலையில தூங்கியே போகிறாங்க.
ஆண்டவர் பலன் கொடுத்தா கண்டிப்பா முடியும். அங்கிள் என்ன பண்ணாங்க, ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த டைம்ல கூட அவங்க என்ன பண்ணாங்க, ப்ரேயர் பண்ணாங்க. நைட்டு ஃபுல்லா என்ன பண்ணாங்க, ப்ரேயர் பண்ணுவாங்களாம். ஃப்ரைடே டியூஸ்டே ஃபுல்லா என்ன பண்ணுவாங்க, 9 to 7 அவங்க என்ன பண்ணுவாங்க, ப்ரேயர் பண்ணுவாங்களாம். அவங்களுடைய வாழ்க்கை எப்படி இருந்திருக்கு, ஒரு ப்ரேயர்ல தான் அவங்க என்ன பண்ணிருக்காங்க, வாழ்ந்துட்டு இருந்திருக்காங்க. அதுக்கப்புறம் போக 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 தான் 1972ல பீகார், யாருக்கெல்லாம் பீகார் தெரியும்? யாருக்குமே தெரியாதா?
எதுக்குடா
எனக்கு தெரியும்,
நிறைய பேருக்கு தெரியும், நம் இங்கதான் இருக்கு. சோ பீகார் வந்துட்டு அவங்க பீகார்ல வந்து ஒர்க்
இங்கே தான் இருக்கேன்.
உனக்கு தெரியும், அது எனக்கு தெரியும்.
காட் வந்து அந்த பீகார் மாநிலத்தோட அந்த வரைபடத்தை வந்து அவங்களுக்கு காமிச்சாங்களாம். அப்போ ஒரு நாள் அப்போ வந்து யோசிச்சாங்க, அவங்களுக்கு லாங்குவேஜ் தெரியாது. அவங்க tirunelveli யில பிறந்தாங்க, மேபி இன்ஜினியரிங் படிச்சதுனால இங்கிலீஷ் தெரிஞ்சிருக்கும். ஸோ அவங்க tirunelveli யில படிச்சுட்டு இருந்தா, tirunelveli யில இருந்து சென்னைக்கு வந்து அங்கே தான் வேலை பார்த்து அங்கே தான் ஊழியம் பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கு ஹிந்தி லாங்குவேஜ் தெரியாது, பீகார்னா எப்படி இருக்கும், அங்கே எப்படி இருப்பாங்க எல்லாரும், எதுவுமே அவங்களுக்கு தெரியாது. அந்த டைம்ல 1972ல பீகார் வந்து எப்படி இருந்துச்சு அப்படின்னா தேவ ஊழியர்களின் கல்லறை அப்படின்னு இருந்துச்சாம். பீகாரை வந்து என்ன சொல்லுவாங்களாம், தேவ ஊழியர்களின் கல்லறை. எல்லாரும் கேக்குறீங்களா? சில்ட்ரன்ஸ் எல்லாரும் கேக்குறீங்களா? எங்க போனாங்க? பீகார் போனாங்க. அங்க வந்து தேவ ஊழியர்களின் கல்லறை. என்னன்னு சொன்னாங்க பீகார? தேவ ஊழியர்களின் கல்லறை. அங்க யார் ஊழியம் பண்றதுக்கு போனாலும் என்ன பண்ணுவாங்களாம், கொலை பண்ணிடுவாங்க. அவ்வளோ வந்து மோசமான ஒரு இடமா தான் பீகார் வந்து இருந்துச்சு. அந்த இடத்துல போய் இடம் தெரியாம, பேர் தெரியாம, பாஷை தெரியாம, எதுவுமே தெரியாம என்ன பண்ணாங்க, 1972ல அவங்களுடைய ஊழியத்தை ஆரம்பிச்சாங்க.
ஓ சாரி, உங்க அது ஒரு இதுடா. இது ஓகேயா?
ஊழியத்தை ஆரம்பிக்கும் போது நிறைய பிரச்சனைகள் அவங்க பார்த்தாங்க. எல்லாமே என்ன பண்ணாங்க, பிரேயர்ல தான் அவங்க என்ன பண்ணாங்க, அதை ஜெயிச்சாங்க. அதுக்கப்புறம் அவங்களுக்கு கல்யாணம் ஆச்சு. கல்யாணம் ஆச்சு. அதுதான் அவங்களுடைய ஒய்ஃப். அவங்களுக்கு வந்து அவங்க ஒய்ஃபை கல்யாணம் பண்ணும்போது நம்மளே எப்படி பண்ணுவோம், ஃபர்ஸ்ட் ப்ரொஃபைல் பார்ப்போம். இவ்வளோ சம்பாதிச்சிருக்காரு, இவ்வளோ பண்ணியிருக்காரு, ஓகே பார்ப்போம்ப்பா இப்போ அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவோம், நேர்ல பார்ப்போம். நேர்ல பார்த்து பிடிச்சி போய் நிறைய விஷயங்கள் பேசி முடிச்சுதான் என்ன பண்ணுவோம், கல்யாணத்துக்கே மூவ் பண்ணுவோம். அப்படிதானே நிறைய ஏற்பாடுகள் பண்ணி. ஆனா இவங்க அவங்க ஒய்ஃபும் சரி அவங்களும் சரி அவங்க ரெண்டு பேரையும் பார்த்துக்கவே இல்லையா. கல்யாணத்தை அன்னைக்கு தான் அவங்க ரெண்டு பேரும் என்ன பண்ணாங்க, பார்த்துக்கிட்டாங்களாம். ஸோ அதுப்போ கூட அவங்க பார்த்துக்காம தான் ரெண்டு பேருக்கும் என்ன காமனா இருந்துச்சு அப்படின்னா, அவங்க ஒய்ஃபுக்கும் பீகார்ல ஒரு அழைப்பு இருந்துச்சு, அவங்களுக்கும் என்ன பண்ணணும், ஊழியம் செய்யணும் அப்படின்னு ஒரு அழைப்பு இருந்துச்சு. அவங்க ஹஸ்பண்டுக்கும் அதே அழைப்பு இருந்தனால அவங்களும் அவங்க ஹஸ்பண்டை பார்க்கல, ஓகே சொல்லிட்டாங்க. இவங்களும் அவங்க ஒய்ஃபை பார்க்கல, ஓகே சொல்லிட்டாங்க. ஸோ கல்யாணம் முடிஞ்சதுக்கு அப்புறம் அவங்களுக்கு 4 பிள்ளைங்க பிறந்தது. 4 பிள்ளைங்க அவங்க தத்தெடுத்தாங்களாம். மொத்தம் 8 பிள்ளைங்க. அதுல 2 பிள்ளைங்க இறந்துட்டாங்க. இப்போ இருக்கிறது அவங்களுக்கு 6 பிள்ளைங்க தான். அதுல ஒரு பிள்ளை இறந்து போகும்போது அங்கிள் வந்து வேற ஒரு ஊர்ல ரொம்ப தூரத்துல ஒர்க் பண்ணிட்டு இருந்தா, அதாவது மினிஸ்ட்ரி பண்ணிட்டு இருந்தாங்க. அங்கிள் வந்து ஆக்சுவலா 1972ல பீகார் வரும்போது ஃபுல்லா எல்லா இந்த இன்ஜினியரிங் வேலை எல்லாத்தையும் தூக்கி போட்டுட்டு ஆண்டவருக்காகவே அந்த 1972ல வந்துட்டாங்க. ஸோ இப்போ ஃபுல் மினிஸ்ட்ரியில தான் இருக்காங்க. அப்போ மினிஸ்ட்ரி பண்ணிட்டு இருக்கும்போது தூரத்துல அவங்களோட ஒரு பிள்ளை இறந்துட்டாங்க. என்ன பண்ணிட்டாங்க, இறந்து போயிட்டாங்க. அப்போ என்ன ஆச்சுன்னா, அவங்க வரணும், நம்ம எல்லாருமே எதிர்பார்ப்போம்ல, யாராவது ஒருத்தவங்க ஃபேமிலியில க்ளோஸ் ரிலேட்டிவ் இறந்துட்டாங்கன்னா தேவையான எல்லாருமே இருக்கணும் அப்படின்னு நம்ம நினைப்போம். அப்படி இல்லைன்னா என்னெல்லாம் பேசுவாங்க ஊர் உலகத்துல, ஐயோ பாருங்களேன் இதுக்கு கூட வரல, அவங்க பாட்டி இறந்துட்டாங்களா இது கூட வரல, நம்ம என்ன பண்ணுவோம், பேசுவோம். அவங்களுக்கு அவங்க ஓன் சில்ட்ரன், அவங்களுக்கு இறந்துட்டாங்க. ஆனாலும் என்ன பண்ணாங்க, அவங்க ஒய்ஃப் வந்து அதை பத்திலாம் கவலையே படலையாம். என் ஹஸ்பண்ட் வருவாங்க, அவங்க வர முடியாத சுச்சுவேஷன்ல இருக்காங்க, அதனால நம்மளே என்ன பண்ணிடுவோம், என் பிள்ளைய அடக்கம் பண்ணிடுவோம் சொல்லிட்டு அவங்க அடக்கம் பண்ணி முடிச்சிட்டாங்களாம். அதே மாதிரி அவங்க ஒய்ஃப் வந்து அவ்வளோ ஸ்ட்ராங்கா இருந்தாங்க. அவங்க ஒய்ஃப் நினைச்சிருந்தா கோவப்பட்டு போயிருக்கலாம், என்ன வேணாலும் அவங்க நினைச்சிருக்கலாம். ஆனா அவங்க என்ன பண்ணல. அவங்க ஒய்ஃப் எவ்வளோ ஸ்ட்ராங்கா இருந்தாங்க. இந்த ஊழியத்துல நம்ம என்ன பண்ணணும், நம்ம ஹஸ்பண்டுக்கு துணையா இருக்கணும் அப்படின்ட்டு. சில டைம் வந்து சாப்பாடு கூட இருக்காது அவங்க வீட்டுல. அப்போ அங்கிள் என்ன பண்ணுவாங்களா, அந்த ரோட்டோரமா போற சில சில அந்த சிறு சிறு கீரைகள்லாம் என்ன பண்ணுவாங்களாம், பிச்சு எடுத்துட்டு போய் தான் கையில கொடுப்பாங்களாம். வாங்கி கொண்டு போய் கொடுக்கறதுக்கு பைசா இருக்காது. ஸோ ரோட்டோரமா வளர்ந்து கிடக்கிற அந்த கீரைகளெல்லாம் என்ன பண்ணுவாங்க, பறிச்சு கொண்டு போய் ஒய்ஃப் கிட்ட போய் கொடுப்பாங்களாம். அதை தான் ஒய்ஃப் என்ன பண்ணுவாங்களாம், ஒரு குறையும் சொல்லாம அதை சமைச்சு சாப்பிடுவாங்களாம். இப்படியே நம்மளால பண்ண முடியுமா? என்ன நீங்க போய் ரோட்டு ஓரத்துல இருக்கிற கீரையை பறிச்சு வரீங்க, உங்களுக்கு இது கூட இது இல்லையா அப்படின்னு நம்ம கேட்போம் தானே. ஆனா அவங்க என்ன பண்ணாங்க, அந்த ரோட்டோர கீரையை கூட என்ன பண்ணாங்க, என் ஹஸ்பண்டுக்கு இதுதான் முடியும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணாங்க, அதை சமைச்சு சாப்பிட்டாங்க. அப்படிதான் இருந்துட்டு இருந்துச்சு அவங்க லைஃப். அதுக்கப்புறம் ரொம்ப நாளைக்கு அப்புறம் அவங்க என்ன பண்ணாங்கன்னா, அந்த ஸ்டேட்ல பீகார்ல ஜெம்ஸ் ஊழியம் சொல்லிட்டு என்ன பண்ணாங்கன்னா ஸ்டார்ட் பண்ணாங்களாம். என்ன ஊழியம்?
Gems.
அந்த ஊழியத்தின் மூலமா 2300 ஊழியர்கள் வந்து அந்த ஊழியத்துல என்ன பண்ணாங்க, நல்லா ஈடுபட்டாங்க. அங்க அவங்களுக்கு ட்ரைனிங் சென்டர்ஸ் இன்னும் நிறைய என்ன பண்ணாங்க, அங்க ஹெல்ப் பண்ணாங்க. ரொம்ப நிறைய கிரியேட் பண்ணாங்க. ஸ்கூல்ஸ், அவங்களுடைய ஸ்கூல் எஜுகேஷனல் சர்வீஸ் எல்லாமே அவங்க நிறைய கொடுத்துட்டு இருக்காங்க. அண்ட் காலேஜஸும் வச்சிருக்காங்க. அங்க மருத்துவமனைகள் கட்டியிருக்காங்க. மருத்துவமனைகள் மூலமா நிறைய பேருக்கு சிகிச்சை கொடுத்துட்டு இருக்காங்க. ஒரு வருஷத்துக்கு 50,000 பேருக்கிட்ட அங்க வந்து சிகிச்சை பெற்றுக்கொள்வாங்களாம். இலவசமா அவங்க என்ன பண்றாங்க, எல்லாருக்கும் சிகிச்சை கொடுக்குறாங்க, அங்க ட்ரைனிங் கொடுக்குறாங்க. இன்னும் நான் நிறைய கேள்விப்பட்டிருக்கேன். என்ன கேள்விப்பட்டிருக்கேன் அப்படின்னா, இந்த ப்ராஸ்டிடியூட்ல வந்து சின்ன சின்ன பிள்ளைங்களெல்லாம் என்ன பண்ணுவாங்க, தள்ளுவாங்க. அந்த பிள்ளைங்களை கூட என்ன பண்ணாங்களா, அந்த பிள்ளைங்க வந்து ட்ரக்ஸுக்கு அடிக்டடா இருப்பாங்களாம். அவங்கள வந்து என்ன பண்ணுவாங்க, அவங்க பேரண்ட்ஸ் என்ன பண்ணுவாங்க, பிள்ளைங்களை கேர்ள்ஸை வந்து பிறக்க வைக்கிறதே அதுக்காக தான் அவங்க. ஸோ அவங்களுக்கு சின்ன வயசுல இருந்து அந்த ட்ரக்ஸை கொடுத்து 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 அவங்கள அந்த ப்ராஸ்டிடியூட் தொழில வந்து தள்ளுவாங்க. ஸோ அங்க இருக்கிற பிள்ளைங்களை கூட என்ன பண்றாங்கன்னா, காப்பாத்தி கொண்டு வந்து இவங்களுடைய அந்த ட்ரஸ்ட்ல வச்சு அந்த பிள்ளைங்களை என்ன பண்றாங்க, அதுல இருந்து வெளிவரதுக்கு ஹெல்ப் பண்றாங்க. இது மாதிரி நிறைய அவங்க வந்து பண்றாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா எங்களுடைய ஊழியர்கள் வந்து 41 இயர்ஸ் அவங்க முடிச்சிட்டாங்க. இப்போ 42 இயர் வந்து 42 வந்து இப்போ நடக்குது அவங்களுக்கு. 41 இயர்ஸ் அவங்க ஃபுல் கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க. இன்னும் அவங்க என்னெல்லாம் பண்ணியிருக்காங்கன்னா, ஒரு வருஷத்துக்கு எவ்வளோ மக்களை வந்து மீட் பண்ணுவாங்கன்னா 20 லட்சம் மக்களை வந்து மீட் பண்றாங்க. அவ்வளோ பேருக்கு, நிறைய பேருக்கு ஞானஸ்நானம் மனம் திரும்புறாங்க. அவங்க கொடுக்குற நீங்க மெசேஜ்லாம் கேட்டீங்கன்னா இருக்கும், அவங்க அவ்வளோ கண்டிச்சு கொடுப்பாங்க. அந்த டைம்ல நமக்கு மனசு குத்தப்படும், ஐயோ ஆமா கரெக்ட் இப்படி இருக்கு, நமக்கு குத்தப்படும். ஆனா சில பேர் அக்செப்ட் பண்ணிக்கிறவங்க என்ன பண்ணுவாங்க, அக்செப்ட் பண்ணிட்டு அதை சேஞ்ச் பண்ணுவாங்க. இல்ல முடியாது, இவங்க சொல்றதெல்லாம் எப்படி பண்றது, ரொம்ப கடினமான உபதேசமா இருக்குன்னு எப்படி சீஷர்கள் வந்து இயேசுவை பார்த்து சொன்னாங்க ஒரு டைம்ல, இதெல்லாம் ரொம்ப கடினமான உபதேசம், இதெல்லாம் யார் கேட்பா அப்படின்ட்டு. அந்த மாதிரி சொல்றவங்களும் இப்பயும் என்ன பண்றாங்க, இருக்காங்க. இந்த அங்கிள் அப்படிதான் ரொம்ப ஸ்ட்ராங்கா அவங்க என்ன பண்ணாங்க, எல்லா ஊழியத்தையும் பண்ணாங்க. சர்ச்சஸ் கட்டினாங்க, ஸ்கூல் கட்டினாங்க, காலேஜ் கட்டினாங்க, எல்லாமே பண்ணாங்க. அங்க பீகாருக்கு அவங்க போகும்போது ஒண்ணு கூட அவங்களுக்கு தெரியாது, அவங்க கிட்ட கொஞ்சம் கூட பைசா கிடையாது. ஆனா இப்ப அவங்க என்ன பண்ணிருக்காங்க, எல்லாருக்காகவும் மக்களுக்காக என்ன பண்ணிருக்காங்க, பெரிய பெரிய அங்க ஹாஸ்பிட்டல்லாம் கட்டியிருக்காங்க. ஸோ இப்ப அவங்களுக்காக நம்மளாம் ப்ரேயர் பண்ணணும் தானே. அவங்க எவ்வளவு பெரிய ஊழியம் பண்றாங்க, அவங்களுக்கு நம்மளால என்ன பண்ண முடியும், நம்மளால ஒரு ஹெல்ப் பண்ண முடியும். அப்புறம் நம்மளால என்ன பண்ணலாம், பெரிய ஹெல்ப் என்னன்னா அவங்களுக்காக நம்ம ப்ரேயர் பண்ணணும். நம்மளாம் அது பண்ணுவோமா? இனிமே அகஸ்டின் ஜெபக்குமார் அங்கிளுக்காக யாரெல்லாம் ப்ரேயர் பண்ணுவீங்க? எல்லாருமே என்ன பண்ணணும், யாருமே பின்னாடிலாம் யாரும் ப்ரேயர் பண்ண மாட்டீங்களா? ஸோ அகஸ்டின் ஜெபக்குமார் அங்கிள் இன்னும் அதிகமா வளரணும், அவங்க மூலமா இன்னும் எல்லாருமே ரட்சிப்படையணும்னு சொல்லி நம்மளும் ப்ரேயர் பண்ணணும். அது மாதிரி நாங்களும் உங்களுக்காக ஊழியம் பண்ண வந்திருக்கோம். ஸோ எங்களையும் உங்க ப்ரேயர்ல நினைச்சுக்கோங்க. Thank you.